அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வைகுண்ட ஏகாதேசி பெருமாள் முன்பு இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த என்ன ஒரு தீபத்தை நம்ம ஏற்ற வேண்டும், இந்த வைகுண்ட ஏகாதேசியில் வீட்டில் ரொம்ப எளிமையாக நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதேசி ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமையோடு இந்த வைகுண்ட ஏகாதேசி அப்படிங்கிறது வருது. இந்த வருடத்தில் இது இரண்டாவது வைகுண்ட ஏகாதேசி இல்லையா? அப்போது இது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, யாருமே தவற விடாதீங்க. வைகுண்ட ஏகாதேசியில் விரதம் இருந்து முறைப்படி பெருமாளை நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா வளங்களும் நலங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த விரதம் அப்படிங்கிறது முறைப்படி நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தசமி இரவு உணவை வந்து உட்கொள்ளக்கூடாது. மதியத்தோடு நீங்கள் உங்களுடைய உணவை வந்து நிறுத்தி கொள்ள வேண்டும். இன்று முழுமையாக விரதம் இருக்க வேண்டும். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது இருப்பாங்க. அது வந்து மிக மிக கடுமையானது. நீங்கள் துளசி தீர்த்தம் வந்து குடிச்சிக்கிட்டு விரதத்தை இருக்கலாம். நல்ல திடகாத்திரமாக இருக்கிறவங்க, நல்ல உடல் வகெல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இல்லைம்மா நாங்கள் நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்திருக்கிறோம், வயதானவர்களாக இருக்கிறோம், ஒர்க் போகிறோம், சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க ரொம்ப எளிமையான உணவாக பால், பழம் அந்த மாதிரி எடுத்துக்கொண்டு நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். விரதமே இருக்க முடியாதுமா எங்களால் அப்படிங்கிறவங்க அன்றைய தினம், அதாவது வைகுண்ட ஏகாதசி அன்று அசைவ உணவை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். இன்றைய நாளில் கோபப்படுவதோ வீண் வாதங்களை வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த வைகுண்ட ஏகாதசியில் முழுமையாக விரதம் இருந்து இன்றைய தினம் உண்ணாமல் உறங்காமல் பெருமாளை மட்டும் நினைத்து கொண்டு யார் ஒருவர் விரதம் இருந்து புதன்கிழமை காலையில் வந்து பாரணை செய்த பிறகு, அதுக்கப்புறம் பாரணை அப்படின்னா விரதத்தை நிறைவு செய்வது. இந்த சுண்டக்காய், நெல்லிக்காய், அகத்திக்கீரை இதெல்லாம் உணவில் சேர்த்து கொண்டு வடை பாயாசத்தோட வந்து பெருமாளுக்கு படைச்சிட்டு அந்த நெய்வேத்தியத்தை பிரசாதமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். இப்படித்தான் வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது இருப்பாங்க. இது அப்போ உங்களுக்கு 3 நாட்கள் கணக்காகுது. அதனால தான் நான் சொன்னேன், உங்களுக்கு உடல்வாகு திடகாத்திரமாக இருக்குது, என்னால் முடியும் அப்படிங்கிறவங்க இருங்க. முடியலை அப்படிங்கிறவங்க ரொம்ப எளிமையான உணவை எடுத்துக்கோங்க. முற்றிலுமாக விரதமே இருக்க முடியாதுமா, நாங்கள் வழிபாடுகள்லாம் செய்வோம், கண் விழிச்சிருப்போம், ஆனால் விரதம் வந்து எங்களால் முடியாது, நாங்கள் நிறைய மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கொள்கிறோம் அப்படின்னா அசைவ உணவை தவிர்த்து விட்டு ரொம்ப எளிமையான உணவாக சைவ உணவாக எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. இப்போ காலையிலையும் சரி மாலையிலையும் சரி நீங்கள் உங்கள் வீட்டில் ரொம்ப எளிமையாக எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இன்றைய தினம் உங்கள் வீட்டில் எந்த பெருமாளினுடைய படம் இருந்தாலும் சரி நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. துளசி இலைகள் இன்றைய தினம் ஒரு இலையேனும் பெருமாளுக்கு நம்ம சாத்தி வழிபாடு செய்யணும். அதனால் கட்டாயம் துளசி மாலைகள் வந்து உங்கள் கையால் கட்டி நீங்கள் பெருமாளுக்கு சாற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. தாமரை பூக்கள் கிடைத்த தாமரை பூக்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தீபம் நாம் ஏற்றக்கூடியது. இந்த தீபம் நம்மளுக்கு நினைத்ததை நடத்தி கொடுக்கும். பெருமாளுக்கே உகந்த இந்த ஒரு தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றணும். என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு தீபம். பச்சரிசியில் கொஞ்சம் ஏலக்காய், சுக்கு, சர்க்கரை எல்லாமே நீங்கள் போட்டு கொஞ்சமாக பால் இல்லைன்னா தண்ணீர் ஊற்றி நல்லா பிசைஞ்சு அதில் நெய் ஊற்றி விளக்கு மாதிரி நம்ம பிசைஞ்சுக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இதே மாதிரி 2 மாவிளக்கு செஞ்சு நீங்கள் பெருமாளுக்கு வந்து வழிபாடு செய்யணும். இன்றைய தினம் நீங்கள் என்ன தீபம் வேணாலும் ஏற்றிக்கோங்க. ஆனால் கட்டாயம் இந்த பச்சரிசி மாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாவிளக்கு போட்டு பாருங்கள். நீங்கள் நினைத்த காரியத்தை பெருமாள் நடத்தி கொடுப்பார். நம்மளுக்கு பல இது இருக்கும். பொதுவாகவே பெருமாள் நம்ம எதுக்கு வழிபாடு செய்வோம்? நம்ம வந்து வாழ்க்கையில் அவர் ரொம்ப பணக்கார சாமி அப்படின்னு நாம் சொல்லுவோம். அதே மாதிரி நம்மளும் செல்வ வளத்தில் அதிகரிக்கணும், பணவரவு அதிகரிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும், 4 பேரை போல் காசு பணத்தோடு நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்காக பெருமாளை நம்ம வழிபாடு செய்வோம். அதே நாளில் இந்த பெருமாளுக்கு இந்த பச்சரிசி மாவில் நீங்கள் விளக்கு போட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும். உங்கள் வீட்டில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதனால் கட்டாயம் இன்றைய தினம் சக்தி வாய்ந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்ற மறக்காதீங்க. இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு பெருமாளுக்கு துளசி இலைகளால் ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக இந்த மந்திரத்தை குறைந்தது 108 முறை சொல்லுங்க, எழுதுங்க, எது வேணாலும் பண்ணுங்க. கட்டாயம் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும். தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஒரு புதுசாக ஒரு நோட்டு வாங்கிக்கோங்க. அதில் வந்து பச்சை நிற பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா பச்சை நிறம் பெருமாளுக்கு உகந்த நிறமும் கூட. அப்போ அந்த பச்சை நிறத்தில் ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை எழுதுங்க. ஏதாவது ஒன்றை மனசார நினச்சிக்கோங்க. இப்போ ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு வேணும், இப்படி உங்களுடைய வேண்டுதல் விருப்பங்கள் ஏதாவது இருக்கும் இல்லையா? அதை பெருமாளை நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை 108 முறை இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி அன்று எழுதுங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் கட்டாயம் நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று அங்கே துளசி மாலைகள் வாங்கி பெருமாளுக்கு சாத்திட்டு 2 நெய் தீபங்கள் ஏற்றிக்கோங்க.
பெருமாளை மனதார வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் நினச்சது நடக்கும். எல்லா பெருமாள் கோவில்லையும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சொர்க்க வாசல் திறப்பு அப்படிங்கிறது ஒன்று நடக்கும். பரமபத கதவு இல்லையா? அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த நம்ம செய்த பாவங்கள் கர்ம வினைகள் நீங்க வேண்டும் அப்படின்னு அந்த பெருமாளை நினைத்து கொண்டு அந்த சொர்க்கவாசல் வழியாக நம்ம போனால் நம்மளுக்கு நம்மளுடைய கர்ம வினைகளை நீக்கி நம்மளுக்கு வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு இன்றைய தினம் கட்டாயம் போயிட்டு வாங்க. நிச்சயம் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளும் தரித்திர நிலைகளும் நீங்கி வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ரொம்ப நாளாக ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. அவங்க லைஃப்பில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் ஒரு மாதிரி அவங்க வேலைக்கு போகிறது வர்றது ஏதோ வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க கூட உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இது செல்வ செழிப்பை மட்டும் இல்லை, வீட்டில் சந்தோஷம் நிம்மதி அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம எங்கே சுற்றினாலும் நம்ம போகிற இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய வீடு தான். அந்த வீடு நம்மளுக்கு நிம்மதியை தரணும், சந்தோஷத்தை தரணும். இதுதான் எல்லாருடைய ஆசையும் இல்லையா? அப்போ நம்மளுக்கு வீட்டில் சந்தோஷம் நிம்மதி அப்படிங்கிறது கிடச்சிருச்சுன்னா வெளியில் நம்ம நிறைய வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவோம். வீட்லேயே பல பிரச்சனை போயிட்டுருக்குதுன்னா வெளியில் போய் ஒன்றையுமே சாதிக்க முடியாது. இந்த மைண்ட் செட்டில் போனோம் அப்படின்னாலே நம்மளுக்கு எதுவுமே வந்து சரியாக வராது. அப்போ நம்ம வீட்டில் நிம்மதி சந்தோஷம் வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு சகல செல்வங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. எப்பொழுதும் எந்த ஒரு வழிபாட்டையும் நிச்சயம் நம்பிக்கையோடு செய்யுங்க. பெருமாள் உங்களுக்கு கை மேலே பலன் கொடுப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.